வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலியுகம் கலியாட்சி அப்படின்ட்டு. இது வந்து நம்ம ரொம்ப பின்னாடிலாம் போக வேண்டாம், இப்போ நடக்கின்ற ஆட்சிகள்லேயே வந்து சொல்கிறேன். இன்றைக்கி ஸ்டாலின் குடும்பம், இவங்க சாராய வியாபாரிகள். அதாவது பல ஒயின் ஷாப்புகளை வச்சு தான் இவங்க குடும்பங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பமே இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்க கட்சி எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்குது இந்த ஒயின் ஷாப்பை அடிப்படையாக வச்சு தான். இது தமிழில் பார்த்தீங்கன்னா அறத்துக்கு புறம்பானது. இதுதான் கலியுகம் அப்படிங்கிறது. கலியுகத்தில் என்னென்னா தவறான ஆட்சியாளர்கள், அதாவது சாராய வியாபாரி, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க, இவங்கள்ட்ட ஆட்சியை கொடுத்துட்டு நீங்கள் நல்லது நடக்கணும்னு நினச்சிங்கன்னா எப்படி நல்லது நடக்கும்? முதல்ல ஆட்சி அப்படிங்கிறது அறம். நம்ம பாட புத்தகத்திலே படிச்சிருப்போம், செங்கோன்மை கொடுங்கோன்மை அப்படின்னு திருக்குறள்லேயே நம்ம தெளிவாக படிச்சிருப்போம். தப்பானவங்க கிட்ட வந்து ஆட்சி போயிடுச்சுன்னா அந்த நாட்டு மக்கள் வந்து ரொம்ப துன்புறுவாங்களாம். என்னதான் வளங்கள் இருந்தாலும் அந்த நாட்டு மக்கள் வந்து துன்புறுவாங்களாம். அந்த வளங்களால் மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது அப்படின்ட்டு தான் திருக்குறளில் வந்து சொல்லப்பட்டது. அதேமாதிரி பெரியார் அப்படின்ட்டு சொல்லிட்டு யாரையோ ஒரு ஆளை சொல்கிறாங்க. அதுவும் தெலுங்கந்தான், அதுவும் தெலுங்கந்தான். இப்போ இந்த தெலுங்கன் வந்து விலைமாது வீட்டுக்கு போகிறான். விலைமாது வீட்டுக்கு போகிறது வந்து தவறு, அறத்துக்கு புறம்பானது. இப்படி தவறானவர்களை வந்து இன்றைக்கி செலவு வச்சு போட்டுறாங்க. இதுதான் கலியுகம் கலியாட்சி அப்படிங்கிறது. நம்ம இதில் வந்து எப்படின்னா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, யார் தவறு செஞ்சாலும் தவறு தவறு தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து பெரியாரை வந்து நல்லவன் நல்லவன்ட்டு தமிழர்கள் தமிழ் அறம் தெரிந்தவங்க சொல்லலை, தெலுங்குன்னு சொல்கிறான். ஏன்னா அது அவனுடைய இனம். நீ சுந்தரவல்லி இவெல்லாம் வந்து இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா இது ரொம்ப ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணம் கொண்டவர்கள் இவங்கெல்லாம். யார் தவறு, ஒருத்தவங்க தவறு செஞ்சுட்டாங்க, அது தவறு, அவ்வளோதான். அதை விட்டுட்டு அதை வந்து மறைச்சி மூடி மறைச்சி அவர் இதுக்காண்டி சொன்னார், அவர் அதுக்காண்டி சொன்னார் அப்படின்னு பூசி மொழுகுறாங்க. சாயம் அந்த இதெல்லாம் போட்டு பூசி மொழுகுறாங்க. இது நடந்துகிட்டு இருக்காச்சு தவறான ஆட்சி தான். நடந்துகிட்டு இருக்காச்சு தவறான ஆட்சி தான். இன்னும் இதுக்கு பின்னாடி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஏன் யூதர்களை விரட்டி விரட்டி ஹிட்லர் கொன்னான் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இதுதான் இப்போ நான் சொன்னது தான் இந்த களியாட்சி. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன்ட்ட, அயோக்கிய பயல்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீங்கள் நல்லது நடக்கணும் மக்களை எதிர்பார்த்துருந்தா அது உங்களுடைய அறியாமை. அறம் சார்ந்தவங்கள்ட்ட நாட்டை கொடுத்துட்டு சரி நல்லது நடக்கணும்னு எதிர்பார்த்தா அதுவாவது சரி. இவங்கெல்லாம் அறம்னா என்னன்னே தெரியாது. ஒரு சாராயம் ஆலைகளை வச்சுக்கிட்டு மக்களை குடிக்க வச்சு பல பேர் தாலிகளை அறுத்துக்கிட்டு இருக்கான். இவன் கையில் ஆட்சை கொடுத்துட்டு நீங்கள் நல்லது நடக்குமா நல்லது நடக்குமானா இந்த இலவு காத்த கிளி கடை தான். கடைசி மூலம் பழுக்காது. அதே மாதிரி தான் இது. கடைசி மூலம் உங்களுக்கு நல்லது நடக்காது. நீங்கள் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டா? சிந்திங்க, யோசிங்க.